சார் பார்த்தீங்கன்னா பொன்னேரிலேருந்து பார்க்குறதுக்கு நம்மளோட இந்த சேர்வால் மெத்தடில் வீடு கட்டுறது இப்போ பார்த்துட்டு இதை ட்ரெயின் ஆகிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை சாரும் எடுத்து பண்ணணும்னு சொல்லி நம்மளை ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தாங்க. பேசிகிட்டு இருந்துட்டு நேரில் வந்து பார்த்துருக்காங்க சார். எப்படின்றது எப்படி இருக்குன்றது அவங்ககிட்ட இந்த சேர்வால் காங்கிரீட் வீடோட ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், அது ஃபினிஷிங்காக இருக்கட்டும், எப்படி இருக்குன்றது நம்ம சாருக்கிட்டே அவங்களோட ஒப்பீனியனை கேட்டுக்கலாம். சார் வணக்கங்க.
வணக்கங்க.
சார் உங்களோட நேம் பதிவு பண்ணிக்கிட்டு.
என் பேர் ஜெயக்குமார். நான் பொன்னேரியிலேருந்து வரேன். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு, பொன்னேரி, சென்னையிலேருந்து தேர்ட்டி கிலோமீட்டர்ஸு. நான் வந்து சாரோடைய வீடியோ வந்து ரொம்ப நாளாக பார்த்துன்னு இருக்கேன். அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்பேன், டேரெக்டாக வரட்டும் சார் உங்கள்கிட்ட கற்றுக்கலான்ட்டு. அவர் சார் வாங்க அப்படின்னாரு. எனக்கு நடுவில் கொஞ்சம் டைம் இல்லாதனால லேட் ஆயிடுச்சு. இப்போ தான் அவர் டைம் கிடச்சிது. நானும் என்னுடைய வீடு கட்டுறதுக்கான மேஸ்திரி, அவர் பேர் முனுசாமி, அவரும் சேர்ந்து வந்திருக்காரு. இதை வந்து இப்போ நாங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்போது நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். நாங்கள் வந்து மெட்டீரியல், அதுக்கான மெட்டீரியல் உருவாகிறதுக்கே நம்ம நிறைய செலவாகும் அப்படின்லாம் நினச்சிட்டு கொஞ்சம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படி தள்ளி போட்டுனே இருந்தோம். சரி என்ன தான் நடக்குது நேரடியாக போய் பார்க்கலான்னு போனோம்னா இங்கே சார் இவர் வந்து சீனியர் சார் வந்து என்னோட சிம்பிளாக வந்து நம்மளுக்கு செலவே இல்லாமல் எப்படி வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்தாரு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வச்சு நானும் வந்து இதை ஃபர்தராக வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுவும் பண்ணலான்னு சொல்லி கேட்டிருக்கேன். அவர் பண்ணலான்னு சொல்லி ஐடியாலாம் சொல்லியிருக்காரு. இப்போ மேஸ்திரி என்கிட்ட, எங்களோட மேஸ்திரி பார்த்திங்கன்னா அவருக்கு ஏற்கனவே வந்து ஷட்டரிங் ஒர்க்லேருந்து சென்ட்ரிங் ஒர்க் எல்லாமே பண்ணுவார். என்னால் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் இருபது வருஷம் மேலே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும், அதனால் அவரு நேரடியாக இட்டுன்னு வந்தனால இப்போ எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடும் அவர் ப நல்லா பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவர்கிட்ட கொஞ்சம் பேசுங்க.
ஆனால் இப்போ நீங்கள் இந்த ஃபீல்டுலேயே இருக்கீங்க.
ஆமாம் சார்,
இப்போ பார்த்த வரையும் உங்களுக்கு, ஏன்னா சென்ட்ரிங்காக இருக்கட்டும் காங்கிரீட்டை பொறுத்த வரையும் உங்களுக்கு எப்படி பண்ணியிருக்கோம்.
எல்லாம் புரிஞ்சிடுச்சு.
இப்போ சாதாரணமாக ஒரு பழையில் அடித்தா எவ்வளோ ரிஸ்க்காக இருக்குது. இப்போ இதில் நாங்கள் பண்ணுறதை பார்க்குறதுல சொன்னது அந்த புரிதல் வரையும் உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, செட் ஆகுமா என்னன்றது கேட்டு உங்களோட நேம் பதிவு பண்ணிங்க சார்.
நல்லா ஒர்க்கு பெனிஃபிட்டாக இருக்குது சார். சார், என் பேர் முனுசாமி. நான் இப்போ விரலியம்பாக்கம், பொன்னேரி வட்டம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு. நான் சார் இது போல் காங்கிரீட் ஒர்க்கில் எவ்வளோ எப்படி இருக்குதுன்னு சொல்லி கேட்டார். சரி, அதெல்லாம் ஸ்ட்ரைட்டாக நம்ம கேட்கறத விட வீடியோவில் பார்க்கறத விட நேரில் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். வந்து பார்த்தா சைட்டில் ஓரளவுக்கு நல்லா பெனிஃபிட்டு பக்காவாக இருக்குது. பிரிக்கு ஒர்க்கை விட காங்கிரீட் ஒர்க்கு நல்லா ச தரமாக இருக்குது. ரெண்டாவது செலவு வந்து பிரிக்கு ஒர்க்கை விட இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. அதனால் வந்து ஹவுஸ் ஓனருங்களுக்கு வந்து இதை பண்ணுறது எவ்வளோ பெனிஃபிட்டுன்ட்டு நாங்கள் முடிவு பண்ணி நாங்கள் அதேமாதிரி பண்ணலான்னு நாங்கள் முடிவு எடுத்துருக்கோம்.
சரி, இப்போ நீங்கள் பார்த்த விட நாங்கள் சொல்லிக் கொடுத்த வரையும் உங்களுக்கு எப்படி புரிதல் எப்படி இருக்குங்க?
நல்லா புரியுது சார், நல்லா பக்காவாக இருக்குது சார்.
புரிதல் கிடைச்சிருக்குங்களா?
ஒன்று நல்லா புரிஞ்சிடுச்சு, நல்லா பக்காவாகிடுச்சு.
சரிங்க சரிங்க சரி சரிங்க சார்.
நாங்கள் அதேமாதிரி பண்ணணும்னு ஐடியாவில் இருக்கிறோம், பண்ண போகிறோம்.
சரிங்க, கண்டிப்பாக. ஏன்னா நம்ம சார் வந்து சொல்லியிருந்தாங்க, நம்ம அவங்க நமக்கு முறையாக ஒரு ஃபீஸை கொடுத்து ஃபுல்லாக அவங்க காலையிலே ஆறு மணிக்கே வந்துட்டாங்க. ஃபுல்லாக எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே நம்ம எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இன்னும் ஏதாவது டவுட்டுனாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு இதுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வீடியோ காலில் வருவோம்.
கேட்குறோம் சார், பண்ணுறோம் சார், கண்டிப்பாக பண்ணுறோம்.
கண்டிப்பாக எதாக இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக இப்போ நீங்கள் பார்த்த வரையும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் மனசு
ஆ நல்லா இருக்குது.
எல்லாம் எல்லாம் பிடிச்சிருக்கு.
சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக.
நிறைய வேலை மிச்சம் சென்ட்ரிங் ஆணி அடி இருந்து எல்லாம் கம்பி கட்டுறது எல்லாம்.
ஏன்னா நம்ம ஒரு சாதாரண ஒரு ஏழ்மையான நிலைமையிலேருந்து தான் என்னோடய வாழ்க்கையை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம கொஞ்சமான ஒரு என்கிட்ட அந்த காசே இல்லை. உண்மையை சொல்லணும்னா அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம்னு நினைக்கிறதே அது அதை நினச்சாவே அதுவே நான் பெருசாக நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்துல எல்லாம் ரொம்ப நம்மளும், ஏன்னா நான் ஒரு கொல்லிமலை கிராமத்தில், ஆமாம், அங்கேருந்து நான் இந்த அளவுக்கு இப்போ நான் சென்னை வரையும் நான் ஓரளவுக்கு என்னோட நான் ரீச் ஆகிருக்கேன்னா அதுவே நான் பெரிய அளவில் நினைக்கிறேன்.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். ஒரு தொழில் முன்னேற்றது வந்து ஒரு ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை.
நம்ம இன்னும் நம்ம நம்ம அதை இதன்னா இதை இதன்னு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு நோக்கம் இல்லை. நம்ம இருக்கிற வரையும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம தெரிஞ்ச விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுக்குறதோ, இப்போ அவங்களுக்கு ஏதோ சின்ன சின்ன ஒரு புரிதலை நம்ம எப்படி விளக்குறதோ அவங்களுக்கு எல்லாத்தையுமே இது ஈஸியாக புரிய வச்சுட்டு அவங்களும் செய்யட்டும், நம்மளும் எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதான் நம்மளோட ஒரு நோக்கமே அதான் ஃபுல்லாக. அதனால தான் நம்ம இந்த பதிவில் எல்லாமே நம்ம சொல்கிறோம், எல்லாத்துக்கும் என்னால் முடிஞ்ச வரையும் என்ன சப்போர்ட் வேணுமோ கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். அது அது கண்டிப்பாக அது நம்ம இன்னும் இல்லை, இன்னும் எத்தனை வருஷம் முடிஞ்சாலும் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுப்போம். இன்னும் வீடு ஏழு அடி மட்டும் போயிடுச்சு. இன்னும் அடுத்த சைட்டும் பார்த்தீங்கன்னா அதையும் உங்களுக்கு ஒவ்வொன்றா நமக்கு ஃபுல்லாக எப்படி வருதுன்றது மேற்கொண்டு வர வீடியோக்களில் ஃபுல்லாக நம்ம காமிக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.